ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கணவன் மனைவி பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்றும் நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை? திருமணத்திற்கு கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இஷ்டத்துக்கு வந்து நம்மளோட ஒய்ஃப் வந்து மாறணும்னு நினைக்கிறீங்க. ஏன் அவங்க இஷ்டத்துக்கு நீங்கள் மாறணும்னு ஏன் எதுவுமே நினைக்கிறதில்ல? அப்போ எல்லாமே நம்ம சொல்கிறத தான் நீங்கள் வந்து ஒய்ஃப் வந்து கேட்கணும் அப்படிங்கிறது தானே நினைக்கிறீங்க. அதுக்கானதான் இது. அடுத்தது, மனைவியானவள் தாய், தந்தை, உடன் பிறந்தோர், நண்பர்கள், ஆசைகள், இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு அனைத்தையும் இழக்கிறாள். கணவர்மார்களே, நீங்கள் அவளுக்காக எதையும் இழக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, புரியுதுங்களா? மனைவியானவள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளோட அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, நண்பர்கள், ம அதுவும் இல்லாமல் ஆசை, எவ்வளோ ஆசைகள் வச்சுருப்பாங்க மனசுக்குள்ளே. எல்லா ஆசையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம இனிஷியல், நம்ம அப்பாவோட இனிஷியல் தான் நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டுட்ருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து வீட்டுக்காரோட இனிஷியல் தான் போடுவோம். அத்தனையும் நாங்கள் வந்து இழந்துட்டு வரோம். அப்படி இழந்துட்டு வரவங்கள நாங்கள் வர இழந்துட்டு வரவங்கள நீங்கள் அப்போ எப்படி பார்த்துக்கணும்? நீங்கள் நல்லா பார்த்துக்கணும்ல, அதை தான் நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? தயவு செய்து யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனது அவளுக்கு மட்டும்தான் உண்டு. உண்மையாலுமே இது முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான வார்த்தைங்க. தாய் தந்தைக்கு அப்புறம் வந்து தன்னோட மனைவி தான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து பங்கெடுத்துப்பாங்க. தாய் தந்தைக்கு அப்புறம் முதலிடம் வந்து நம்ம மனைவி தான், சரிங்களா? இது எல்லாத்தையுமே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது எல்லாமே வந்து புதுசாக வந்து கல்யாணம் ஆகிட்டு அவங்க வீட்டுக்கு போகிற வந்து மனைவியை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அதுக்கு அது கொஞ்ச நாள் ஆனால் அவங்களுக்கே பழகிடும். அந்த அவங்க மனைவியை நல்லா பார்த்துக்கணும். இந்த மாதிரி பார்த்துக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவிடுறோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.